ஆமா, ஆண்டவன் மொத்த இதையும் கொண்டாந்து தொண்டையில வச்சிருக்கான்.
ஓ ஆண்ட மொட்டையா
மொட்டையா இல்லைங்க, மொத்தமான்னு சொன்னேன். உங்களுக்கு காது போச்சுன்னு நினைக்கிறேன். போச்சு.
போச்சு.
அது எப்படி நீ நான் வரும்போது மட்டும் எங்கிட்டு கிடந்தா நீ வருவியோ தெரியல. சத்தியமா எனக்கு நேரம் சரியில்லை போல. சும்மா இருக்கிறதெல்லாம் கிளம்புது. மீன ராசிக்கு புத்துக்கிட்டு அடிக்குதுங்கிறது சரியா தான் இருக்குது. மாமாவா? மாமாவா?
யாரு
என்ன மாமாங்கிறாப்புல? பாலிசா? யார் உங்க சொந்தமா? சரி, நாங்களாம் சேர்ந்து நீ காட்டுக்கு போய் கண்ணு கருத்துமா காவல் பார்க்க போகிறோம். ஆனால் அதுக்கெல்லாம் முன்னாடி நான் ஒருத்தரை மனசார விரும்புகிறேன்.
நீங்கள்மா?
என்ன நீயுமாண்ணா?
ஆ,
மூஞ்சி முகரெல்லாம் இல்லாதெல்லாம் விரும்பும் போது நான் விரும்பினா என்ன?
உனக்கு முழுசாவே இருக்கு.
என்ன நீங்கள் எதையும் மூஞ்சியை பார்த்தே பேசவே மாட்டேங்கிறா.
மூஞ்சி பாரு.
நான் தெரியாம தான் உங்களை கேட்குறேன். நீங்கள் வந்து இது பண்ணுங்க, சுதியை பிடிக்கும் போது நான் வாயை திறக்கல. முத ஏதாவது ஒரு பாட்டை வைங்க, பாடுவோம்.
என்ன பாட்டு? சே.
என்ன இது வீட்டில் எதுவும் வேலை பார்த்தீங்களாம்மா? கை முக்காம. குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு குக்கு, என் குரலோடு மச்சான் உங்க குரலோசை போட்டி போடுதா? குக்கு குக்கு குக்கு, இலையோடு போவும் தலையாட்டும் பாரு, இலையோடு போவும் நாயே தலையாட்டும் பாரு பாரு. குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு குக்கு. மழை காத்து வீசுற போது மல்லிகை பூ வாடாதா? மழை மேகம் கூடுற போது வண்ணமயில் ஆடாதா? மழை காத்து வீசுற போது மல்லிகை பூ வாடாதா? மழை மேகம் கூடுற போது வண்ணமயில் ஆடாதா? எம்மேனி தேனரும்பு ஏன் பாட்டு பூங்கரும்பு மச்சானா மித்தனப்பே உன்னதான் கட்டி வைப்பேன். சுகமாக தாளம் தட்டி பாடட்டுமா? உனக்காச்சு எனக்காச்சு சரி ஜோடி நாமாச்சு கேளையா. குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு குக்கு, என் குரலோடு மச்சா உங்க குரலோசை போட்டி போடுதா?
குக்கு குக்கு குக்கு. கண்ணாலிப நெஞ்சையும் பாட்டு உசுப்பிறதா, கற்கண்டு சர்க்கரையெல்லாம் இப்பதான் கசக்கிறதா. கண்ணாவாலிப நெஞ்சையும் பாட்டு உசுப்பிறதா, கற்கண்டு சர்க்கரையெல்லாம் இப்பதான் கசக்கிறதா. வந்தாச்சு சித்திரதா, போயாச்சு நித்திரதா, பூவானே பொண்ணுக்குதான் ராவானா மீதனதா. மிதமாக தூது சொல்லி பாடட்டுமா, விளக்கேட்டா பொழுதான் நாயிலும் நெஞ்சம் படுபாடல் கேளையா. குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு குக்கு. என் குரலோடு மச்சா உங்க குரலோசை போட்டி போடுதா? குக்கு குக்கு குக்கு. இலையோடு போவோம் தலையாட்டும் பாரு, இலையோடு போவோம் நாயே தலையாட்டும் பாருவா. குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு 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 குக்கு. பிள்ளை என் மனசுல பட்ட ஆசைகள் இருக்கு. நான் போயிட்டு முத என் தோழியை கூட்டிகிட்டு வரேன். ஐயோ, அடுத்த மழை வந்துருச்சு.
அண்ணன் நடை நடப்பே அச்சுபட்ட போலி இருப்பேன், அச்சுபட்ட போலி இருப்பேன்.
அண்ணன் நடப்பேன் அச்சு மட்டம் போல் இருப்பேன், அச்சு மட்டம் போல் இருப்பேன். சின்ன நட நடப்பேன் அழகு பெண்டுகளா சினி மட்டம் போல் இருப்பேன்.
அண்ணன் நடை நடப்பே அச்சுபட்ட போலி இருப்பேன், அச்சுபட்ட போலி இருப்பேன். சின்ன நடை நடப்பே அழகு பெண்டுகளா வட்ட போலி இருப்பேன்.
ராஜா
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 ரோசா
ஐயோ ராஜா வருவாகன்னு ஏ ஏ
ராஜா வருவாரில்லே,
ராஜா வருவாகன்னு ரோஜா பூ வாங்கி வச்சு
ராஜா வருவாருன்னு ரோசாப்பு வாங்கி வச்சே.
ரோஜா பூ வாடிருச்சு பெண்டுகளா ராசா வர காணலையே.
ராஜா வருவாருன்னு ரோஜாப்பு வாங்கி வச்சு, ரோஜாப்பு வாங்கி வச்சு ராஜா வரவும் இல்லை அழகு பெண்டுகளா ரோசாப்பு வாடிருச்சே.
மாமோய்
ஏமோய்
மத்தளக்கார மாமா மாமா வருவாங்கன்னு மல்லாந்து படுத்திருந்தேன். இதுதான் நல்ல பழக்கம்.
கண்டுக்கப்படாது.
மல்லாந்து படுத்திருந்தேன் மாமாவே மாடு மிதிச்சிருச்சு, மாங்காயில மாடு மிதிச்சிருச்சு.
எதுல மாமா வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தா, மல்லாந்து படுத்திருந்தா மாமா வரவும் இல்லை அழகு பெண்டுகளா மாமாவை பிடிச்சிருச்சே.
ஐத்தான்
ஐத்தான்
சம்பா நட்டி ஐத்தான்
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
ஐத்த வருவாகன்னு அகலமாக படுத்திருந்தேன்.
ஐத்த வருவாருன்னு அகலமா படுத்திருந்தா.
கூசுது
இன்னுமா புதுசு இல்ல.
அகலமா படுத்திருந்தேன். ஐத்தான ஆடு கடிச்சிருச்சு, ஐட்டத்தில ஆடு கடிச்சிருச்சு.
எதுல போச்சா?
அண்ணன் நட நடப்பே அச்சு மட்டம் போல இருப்பேன், அச்சு மட்டம் போல சின்ன நட நடப்பே பெண்டுகளா சீனி மட்டம் போல இருப்பேன்.
அச்சு வட்டம் போல இருப்பேன், இருப்பேன்.
நான் வரவும் தான் பத்தினி தெய்வம் மழை பெய்யுது.
அடிச்சுக்கிட்டு ஊத்துது.
நான் பேயின்னா பேய்
நீ காலை தூக்கி வச்ச
அடிக்குது இல்லை சட சடன்னு. ஆமா, எங்க என் கம்பெனி ஒருத்தி வருவாள், எங்க அழகான
கம்பெனியா?
இவ்வளவு தூரம் தூக்கி வச்சிருந்தா எப்படி பேசுறது?
இறக்கிக்கோ.
நல்லா மழை பெய்யுது. இந்த நேரத்துல சூடா ஏதாவது தின்ன நல்லா இருக்கும்ல.
பச்சை கடை போட சொல்றேன் நீ எப்போ?
சரி, நல்லா இருக்கியா?
நான் இருக்கிறது இருக்கட்டும்.
உன்னை பார்த்து எம்பிட்டு நாள் ஆச்சு. நீ எனக்கு உயிர் தோழில. உன்னை கண்ணால பார்த்தே ரொம்ப நாளா ஆச்சு.
ஆமா அண்ணா விடுடி, இப்போ நாளாகுது நாளாக போகுது.
ம் சரி,
அது சரி, நாளாகிறதுக்குள்ள என்ன நடக்கும்னு எனக்கு தெரியல. ஆமா, எங்கேயோ போறீங்களாமே, எதுக்கு?
அதெல்லாம் எல்லாம் நல்லதாவே நடக்கும். ஆமா, காட்டுக்கு போறோம். எனக்கு இப்போ என்ன அந்த சந்தேகம்னா, அந்த தண்ணியெல்லாம் ஓடி உள்ள வரப்போது பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
வரட்டும் வரட்டும் வரட்டும். தண்ணி வரலையேன்னு அவன் வேதனைப்படுறான். வர்றதை நினச்சி சந்தோஷப்படாம.
ஏய் சீக்கிரம் வருது.
மழை தண்ணி அதில் பாரு, அந்த ஆளுக்கு சீக்கிரம் வருதுன்னு ரொம்ப வேதனையா இருக்கான்.
உங்களுக்கு வருதா? ஐயோ சார், காலைல போய் எல்லாரும் சாமானை திறந்து வச்சிருங்க வெயில்ல.
சரி சரி. அடியே அடியே, எங்கேயோ தெனக்காட்டுக்கு போறீங்களாமே, எவ்வளோ நல்லா இருக்கு பாரு சாரல்.
ஆ ஆமாடி, நல்லா தான் இருக்கும் உனக்கு. இப்போ நல்லா தான் இருக்கு, நாளைக்கு தான் அதோட அருமை தெரியும்.
சொட்டு சொட்டுன்னு சொட்டுது பாரு இங்கே, மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது பாரு இங்கே, சொட்டு சொட்டுன்னு சொட்டுது பாரு இங்கே.
அது சொட்டு நான் தான் சொல்லணும், கொட்டுது.
முட்டா பயலே மூளை இருக்கா?
யாரை கேட்குற? ஐயோ புள்ள கீழே விழுந்துருச்சு.
சரி, அம்மா வந்தாங்கன்னா சேர்ந்து போய் காவலை பார்ப்போம்.
ஆமா அம்மா கூப்பிடுமா.
என்ன வாங்கம்மா, வணக்கம்மா. தீர்க்க சுமங்கலியா இருக்க. என்ன இடம் திடீர்னு ஒரு மாதிரி கலகலப்பா இருக்கிற மாதிரி இருக்கே, என்ன விஷயம்?
அது வேற ஒன்றும் இல்லை, எரசு அடிக்குது, அதனால அப்படித்தான் கலகலன்னு இருக்கும்.
ஆமா, இடம் ஒரு மாதிரி நல்லா செழிப்பா இருக்க மாதிரி இருக்கே, என்ன காரணம்?
அது அது அப்படித்தான் பொழு பொழுன்னு தூறிக்கிட்டே இருக்குல்ல.
ஆமா, அப்பா சந்திச்சீங்களா? என்ன சொன்னாங்கன்னு தெரியுமா?
ஆமா பாத்தேம்மா, சங்கத்திலே சொல்லிட்டு நம்ம கூட தான் வந்திருக்காரு, வேன்ல மல்ல மல்லாக்கப்படுத்த கிடக்குறாரு.
என்ன
இப்ப போய் கதவை திறந்தா தெரியும்.
அப்படியா? வேணாம் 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 வேணாம், அப்பா இங்கேயே ஓய்வு எடுக்கட்டும். கண்ணுக்கு அடுத்துமா காவலுக்கு போகணும்னு சொன்னாங்க. ஆனா தோழி ரெண்டு பேரும் அனுப்புறேன்னாங்களே.
அப்பா இங்க வந்தா நானாச்சு நம்ம கிளம்ப வேண்டியது.
ஆமா, அப்பா ரெண்டு பேரும் அனுப்புறேன் தோழி பொண்ணு அப்படின்னாங்க.
ரெண்டு பேரா? ஒண்ணுனா ஒரு தோழி மாதிரி இங்க இருக்கு, இன்னொரு தோழி மாதிரி உள்ள இருக்கா.
இன்னொன்னு, அடியே ஏய், எங்க ஆளை காணோம்?
அடியே
மழையில எதுன்னு மாட்டிக்கிட்டாளா?
மா
ஏய்
மா
ஏய்,
ஏ அசீனா,
என்ன
மாடு வந்துருச்சுங்க.
இந்த வந்துட்டேன்.
love you, I love you அப்படிதானே சொல்லணும்.
ஐயா ஐயா ஐயா.
என்ன வார்த்தை என்னைய பார்த்து இப்படி சொல்றீங்க? ஏம்மா நீங்க அந்த
ஏய்
அம்மா
மறந்தாச்சுமா.
ஆமா, மறந்துட்டோம். ஏய், இந்த பெண்ணு தானா அது?
நல்ல வேலையா போச்சு வாங்க.
உண்மையிலே அப்பா சொன்ன நீங்க தானே?
யார சொன்னீங்கன்னு சொல்ல?
உம்பிட்டு அழகா இருக்கிறீங்க.
என்னை தான் வச்சிருக்காரு உங்க அப்பா.
அப்ப நீ வந்து எனக்கு சித்தி வேணும். சித்தி இல்லையா?
நீ எப்படி பண்ண முடியும்? நீ எப்படி பண்ண முடியும்?
அதை ஏன் குத்தி குத்தி காட்டாத?
ஏய், இங்கடா தள்ளி வைக்கிறீ, சாரல் அடிக்குதுடி.
அம்மா நல்லா தான் தூரி புட்டிங்கிற நகையை வச்சு உள்ள வாடி.
அடிக்கட்டு நல்லா இருக்குல்ல, குழு குழுன்னு இருக்கா இல்லையா? அம்மா காட்டுக்கு போகணும், காவலை பார்க்கணும் உங்க நைனா சொல்லி அனுப்பிச்சிருக்காரு.
ஆமா, என்னது அப்பா, எங்க அப்பா சொல்லியிருக்காங்க.
நைனா இல்லடி அப்பாடி.
ஆ சுத்தப்படாது,
ஆனா வந்தவொடனே காவலத்தை நல்லா இருக்காது. கொஞ்ச நேரம் ஆடி பாடி விளையாண்டு அப்புறமா காவலை பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இடத்த பார்க்காம மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆடுவோம். எப்படி?
ஆனந்தமா இருக்கு.
சந்தோஷமா ஆனந்தமா எப்படி இருக்கு பாத்தியா?
ஆ எனக்கு மட்டும் இவளுக்கு மாதிரி இருந்துருந்துச்சு.
உங்க மனசு எப்படி இருக்கு?
என்ன பண்ணிருப்ப?
நேரம் காரைக்குடியில் 1000 ஜன்னல் வீட்டை விலைக்கு பேசியிருப்பேன்.
காரைக்குடியிலையா?
உனக்கு பொழைக்க தெரியல, தங்கத்தை வச்சுக்கிட்டு இப்படி திருறேன்.
ஆ தங்கமா
24 கேரட்டு போக முடியும்.
24 கேரட்டு போகுமா? என்ன சொல்றாவ?
செய்கூலி உண்டு, சேதாரம் கிடையாது.
ஒன்ன குறைச்சிட்டியே.
என்ன லூசு முண்டை, என்ன சொன்ன நீனு?
24 கேரட்டுன்னா சொக்க தங்கம்.
தங்கத்தை இல்ல, தங்கத்தை எது தங்கம்னு சொன்ன? தங்கத்தை வச்சு காரைக்குடியில வீடு வாங்குவேன்னு சொன்னியா? காரைக்குடிய சொல்லாத, பயந்து வருது.
ஏப்பா அப்படி சொல்ற?
நகைக்காக கொலை பண்ணி.
யாரு ஏண்டி பைத்தியக்காரி?
நீ வேற. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த இடத்த பக்கமா எல்லாரும் மனசு சந்தோஷமா இருக்குல்ல? எடுத்து சொல்லிடுவோமா?
எங்க சொல்லுங்க.
போவோமா?
கிளம்புங்க கிளம்புங்க. பேக்கடு
காலையில தான் போகணும். ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கோ போவோமா ஊர்கோலம்
பூலோகமும் எங்கெங்கும்
ஓடும் பொண்ணு யாரும்
பாடும் காலம் நூறும்
காலம் யாவும் பேரின்பம்.
காணும் யாவும் ஆனந்தம்.
போவோமா ஊர்கோலம்
பூலோகம்.
எங்கெங்கோ.
இப்படி யாரா உங்களை உங்க
அரண்மனை அன்ன கிளி தரையில நடப்பது நடக்குமா அடுக்குமா?
பனியிலும் வெட்ட வெளி வெயிலிலும் உள்ள சுகாரன் மனே கொடுக்குமா?
பனியில வெட்ட வெளி வெளி
குழு குழு அறையில கொஞ்சி கொஞ்சி தவழ்ந்தது குடிசைய விரும்புமா?
சிலு சிலு சிலுவென இங்கடிக்கும் காற்று அங்கு அடிக்குமா கிடைக்கும்?
சிலு சிலு அடிக்குமா கிடைக்குமா?
பழுகி போடி உன் வீடு வழியில பள்ளம் மேடு.
வரப்பிலோரும் வயலோரம் பறந்து போவேன் பாரு.
அதிசயமான பெண்தானே,
நான் புது சுகம் தேடி வந்தேனே,
அதிசயமான பெண்தானே.
நான் புது சுகம் வந்தேனே.
புது சுகம் தேடி வந்தேனே.
போவோமா ஊர்கோலம்.
அட உங்க பூலோகமோ எங்கெங்கும்.
என்ன முள்ளு கிடக்கப்பா?
தண்ணிய போட்டு
என்னடி ஆச்சு? என்ன ஆச்சு?
சோடா பாட்டில உடைச்சு போட்டிருக்காங்க, தூமிய குடிக்க.
கொட்டுகிற அருவிகி மெட்டு கட்ட குருவிகி மடடடா அதிசயம்.
கற்பனையும் இருக்குது, கண்டதையும் ரசிக்குது, இதில் என்ன ஒரு சுகம்?
முத்து நகை ஜோடிக்குது ரத்தினங்கள் மிதக்குது நடந்திடும் நதியிலே.
உச்சந்தால குளிருது, உள்ளுக்குள்ள மயங்குது, எனக்கு ஒன்னும் புரியலே.
கவிதை பாடும் காவேரி நதியை சேர்த்து ஆடுவோம்.
அணைகள் நூறு போட்டாலும் அடங்கிடாமல் ஓடும்.
போதும் போதும் பாட்டு.
நாம் புறப்பட போறேன் நிப்பாட்டு.
ஏய்
வாய்ப்பு இல்ல.
தடி என்னடி இது? இது என்ன செய்கை? நிப்பாட்டு அப்படின்னா எப்படி சொல்லுவாங்க?
நிப்பாட்டு.
ஏய் நிப்பாட்டு அப்படின்னு தானே சொல்லுவாங்க.
ஆ
நீ என்ன வேற மாதிரி காமிக்கிறிய? என்ன நிப்பாட்டுனா?
இல்லை, நம்ம கொஞ்சம் கடுமையாக நிப்பாட்டணும்னு மனசு நினைக்கிறது.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பே இல்லை.
சரி விடுங்க, இப்போ நீங்களே பாடிக்கங்க.
போதும் போதும் பாட்டு, புறப்பட போறேன் நிப்பாட்டு, போவோமா ஊர்கோலமும் பூலோகமும் எங்கெங்கோ.
ஏய் லூசு முண்டை, இந்தடி பெட்டியை நினைச்சு விட்டியாடி?
இப்போ ஒரு பாரமே குறைஞ்சது மாதிரி இருக்கு. எவ்வளோ நேரம் சுமந்துக்கிட்டே அலையிறது.
பெட்டியை நினைச்சு வச்சிருக்கீங்க.
பெட்டி எனக்கு சட்டியே நனைஞ்சு வச்சுக்கிறேன், நீ பெட்டியை நனைஞ்சு பெருசா சொல்லிட்டு இருக்க. சையா
வரியா
நீங்க கூப்பிடாதீங்க.
சையா,
என்னடி
வரியா?
சரி போ, படக்குன்னு போயிட்டு வா போ.
செய்யா செய்யான்னு என்ன பண்ண சொல்ற?
ஏய்
ஓ பஸ் ஸ்டாண்டில் 10 ரூபா வைப்பாங்க, இங்கே பிரி.
இது என்ன பாத்ரூம்?
இது என்ன பொது சொத்தா?
ஏ இங்கே போட்டா வேறு எடுக்கிறாங்க.
அது
என்னது போட்டா எடுக்கிறாங்களா? உச்சா போறதுலாமா?
3 காப்பி நமக்கு போட்டு தர்றாங்க பிரியா.
என்னடி உச்சா இருக்கிற காப்பி போட்டு தராங்களா?
இதுல இருந்தது இல்லையா?
எங்க அம்மா எங்க அந்த பக்கம் போயிருக்காங்களா? ஆளை காணாமேன்னு, ஆளை காணாமேன்னு
ஒரு பொம்பளை பிள்ளை நீ ஒரு ஆம்பளை அசிங்கப்படுத்துற மாதிரி பண்றீ, அறிவு இருக்காடி உனக்கு?
எங்க அசிங்கப்படுத்தினேன் நானா?
ஆண்கள் அப்படி மதிக்கணும் முடியும். பெண்களுக்கு பொதுவாக ஒரு பேருந்துல போறோம்னு வச்சுக்கோங்க,
ஆ குண்டி எல்லாம் சின்ன சின்ன
பேருந்துல போகும் பொழுது ஒரு பெண்ணுக்கு இடம் இல்லைன்னா முதல்ல எழுந்து இடம் கொடுக்கறது யாரு தெரியுமா?
யாரு?
ஒரு ஆண் தான். ஆண்கள் தான் இடம் கொடுப்பாங்களே தவிர ஒரு பெண் இன்னொரு பெண்ணுக்கு இடம் கொடுக்கவே மாட்டாங்க.
ஐ
அப்படிப்பட்ட ஆண்களை அசிங்கப்படுத்துற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க.
உங்களுக்கு என்ன உலக நடப்பு தெரியல.
என்ன
நமக்கு அவங்க ஒன்றும் எந்திரிச்ச இடம் கொடுக்கல, எந்திரிச்சதுனால தான் இடம் கொடுக்குறாங்க நமக்கு.
வேற என்ன? என்னது எந்திரிச்சதுனால என்ன அடி இப்படி பேசுற?
அதை நீ விளக்கமாக கேளு. நான் பழிக்கு பழி வாங்குறதுக்காகத்தான் அந்த மாதிரி.
என்ன இதுக்கு பேர் பலிக்கு பலியா?
ஏன் நம்மளை நடந்து ரோட்டில் வரும்போது ஆம்பளைங்க எத்தனை பேர் பார்த்துருக்கியா?
ஆம்பள்ட்ட போய் நின்று பலிக்கு பலி வாங்குறீங்க?
போஸ்ட் மரத்தில் நின்றுக்கிட்டே ஒன்று கடிப்பாங்க பார்த்துருக்கியா?
ஆமா.
நம்ம வர்றது தெரியாத மாதிரி அடிப்பாங்க. ஆனால் அது வேணும்னு நம்ம பார்க்கட்டும்னே அடிக்கிறது.
ஆ ஆ. ஏண்டி
என்னமோ பெரிய அனகொண்டா பாம்பு வச்சிருக்க மாதிரி முண்டை பூரா ஐரமீன் குஞ்சாட்டை.
ஏன்?
இந்த ராஜேர்லாம் ஒன்றுக்கு இருக்கிறேன், பேண்ட்லேயே பாதி போயிடுது, மீதி தான் வெளியிலே வருது.
ஆ
அதை காட்டில் கூட சுப்பிரமணியெல்லாம் அங்கிட்டு இருந்தாப்புலன்னா இந்த பக்கம் ரூட்டு மாதிரி போய்கிட்டு ஓசு கணக்கின மாறிடுச்சு.
கமிஷன் மாறிச்சோ?
சொல்ல சொல்லிட்டு விடு.
ஆ
அதுக்காகத்தான் பழிக்கு பழி, ரத்தத்துக்கு ரத்தம், மூத்திரத்துக்கு மூத்திரம்.
ஆ ஆ ஓ அத முகரை அப்புறம் போடி மொத்தம்.
அதுதான் வா நீ நானும் எதுக்கு எதுக்கு உட்காந்து அடிப்போம்.
இதுக்கு வேற எதுக்கு எதுக்கு உட்காந்து அடிக்கிறாளா?
ஏ அம்மா,
பறவைகள்லாம் வந்துருச்சு.
எனக்கு தெரியும்.
கூட்டம்
பறவை வருதோ இல்லையோ, அந்த கேமராமேன் 2 பேருடைய ஒரு கடமை உணர்ச்சிக்கு அளவே இல்லை.
வந்துருச்சு.
துண்டு பேப்பர் கீப்பர்லாம் கேமரா மேலே போட்டு எவ்வளவு சிரமப்பட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா சரி, பறவைகள்லாம் வந்துருச்சு.
ஹாலிவுட் படம் மாதிரி போகும் போல.
விரட்டிடுவோமா?
ஆமாம்மா.
ஆலோலமோம் ஆலோலமோம் ஆலோலம் சாலோலமே.
ஆலோலம் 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 சாலோலமே.
இது என்னது? இது என்ன? அது பூ இல்ல. இது என்ன? இது என்ன?
இது என்னன்னு தெரியாம தான் இவ்வளவு காலம் குடும்பம் நடத்திருக்க நீ.
சீ, இது என்ன?
யாரா அந்த வேலை செய்யறது?
கீழே பாருடி. இங்க இல்ல, அங்க பாருடி.
அங்க இல்லையா?
ஐயோ, அந்த இல்ல இல்ல, நீ கீழே குடிச்சு பாருடி.
எனக்கு நானேவா பாக்குறது. என்ன வெயிட் இழுக்குது ஒரு மாதிரியா.
பாத்து தொலை, இல்லைன்னா மானம் போ.
சாவியா?
எதை மூடணுமோ அதை மூடாம முகத்தை மூடிக்கிருக்கேடி.
முகத்தை தான் மூடணும். நாளைக்கு பார்க்கறவங்க என்ன நினைப்பாங்க நம்மள?
என்ன நடக்குதுன்னே தெரியலையேடி.
சீ, என் மூஞ்சில முழிக்காதே அப்படிதான் சொல்லுவாங்க.
ஆமா
முகத்தை முடிச்சோம்னா இது தெரிஞ்சாலும் யாருதுன்னு அடையாளம் தெரியாது.
ஆனா இன்னைக்கு கண்டுபிடிச்சிருவாங்களே. நீ தான் பேர் வெட்டி வச்சு.
வேறு ஒழுங்கா இருந்து காவல் பாக்குறான்னா காவல் பாரு, இல்லைன்னா தயவு செஞ்சு நீ உள்ள போயிரு.
என்ன
இல்லை, பூச்சி மருந்து வாடை வந்துருச்சு, கிளம்புறேன்.
என்ன நடக்குது இங்க?
நான் போய் யாராவது ஆம்பளை ஆள் இருந்தா கூட்டியாரு வரட்டா.
அவ எஸ்கேப் ஆயிட்டா.